ஹலோ மக்களே, இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆடி ஒன்று. அதனால் சரி நம்ம கோயிலுக்கு கிளம்பலாம் அப்படின்ட்டு ஒரு பிளான் வச்சுருந்தோம். ஃபஸ்ட்டு அத்தை வீட்டுக்கு வந்துட்டு நல்லா மூக்கு பிடிக்க சாப்பிட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு சரி கிளம்பலான்னு கிளம்பியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். ஏன்னா மழை இப்போ தான் நின்றுச்சு. அதனால் இப்போ நாங்கள் கோயிலுக்கு எல்லோரும் போக போகிறோம். திருப்பூர் மெயினில் என்றைக்குமே மழை வராது. அது என்னவோ அதிசயமாக நாங்கள் வெளியே கிளம்பையில மழை வந்துச்சு. இப்போ தான் வாட்டர் வாஷ் பண்ண வண்டி, ஆனால் மழையே மறுபடியும் வந்து வாட்டர் வாஷ் பண்ணி விட்டுருச்சு. சரி அப்படின்ட்டு என்னோடய ஃபோனோட டெம்பர் கிளாஸும் பேக் கவரும் ரொம்ப வீக் ஆயிருச்சு. சரி இந்த கடையில் போய் நம்ம மாற்றிக்கலாம் அப்படின்ட்டு மாற்றிட்டு வந்துட்டோம். ஃபைனலாக கோயிலுக்கு வந்தாச்சு. பூஜை பொருள்லாம் வாங்கிட்டு இனி உள்ளே போக வேண்டியது தான். மாரியம்மன் கோவிலுக்கு போயிருந்தோம். அப்புறம் ஃபைனலாக எல்லாம் பூஜை பொருள்லாம் வாங்கிட்டு இனி கிளம்பியாச்சு. சரி அவங்களுக்கும் ஒர்க் இருக்குன்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு எங்களை வீட்டில் விட்டுட்டு கிளம்புறேன்னாங்க. கிளம்பியாச்சு. நம்ம வீட்டிலேருந்து வெளியே கிளம்புனா கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் கடைக்கு போய் ஸ்நாக்ஸ் சாப்பிடாம வீட்டுக்கு போகவே மாட்டோம். சொல்லி வச்ச மாதிரியே நம்ம இந்த கருப்பட்டி காஃபி இங்கே தான் வந்தோம். இங்கே நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன். ரொம்ப நாளாக ஹஸ்பண்ட் கிட்டே கேட்டே இருந்தேன் இங்கே கூப்பிட்டு போங்கன்னு. நாங்கள் அந்த வழியாக தான் வந்தோம். சரி இன்றைக்கி போகலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி வந்துட்டோம். போகையிலே பயந்துட்டே தான் போனேன். ஏன்னா பிரகுல் சுத்தமாக அடங்கவே மாட்டான். எங்களையும் சாப்பிட விட மாட்டான், அவனும் சாப்பிட மாட்டான். பயந்துட்டே தான் இருந்தேன். இதில் கம்மலை வேறு பிடிச்சி இழுத்து அது வேறு ஒரு பக்கம் வலி. அப்புறம் உட்காந்துட்டு ஒரு பக்கம் ஒரு சீட் கிடச்சிது, அங்கே உட்காந்துட்டோம். அவங்க அப்பா வந்துட்டு ஆர்டர் பண்ண போயிட்டாரு. ஒரு வாழைத்தண்டு ஃப்ரையும் அப்புறம் ஒரு நிலக்கடலையும் வாங்கிட்டு வந்தாங்க. பிரகுலுக்கு வந்துட்டு நிலக்கடலை பிடிச்சனால அதை நான் ஊட்டி விட்டுட்டு இருந்தேன். அதை மட்டும் சாப்பிட்டுட்டு இருந்தான். எங்களை சாப்பிடவும் விடலை, கொஞ்சம் சேட்டை பண்ணிகிட்டே தான் இருந்தான். அவங்க அப்பா தான் ரெண்டு கையுங்காலையும் பிடிச்சி நல்லா அமுக்கி வச்சுட்டு இருந்தார். இல்லாட்டி இறங்கி ஓடுறேன்னு நிற்கிறான் ரோட்டில். அப்புறம் ஃபைனலாக ஒரு கருப்பட்டி காப்பி, அங்கே அதுதான் ஸ்பெஷல்னு சொன்னாங்க. அது ஒன்று ஆர்ட்ரு பண்ணாங்க. அதை நாங்கள் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி குடிச்சுக்கிட்டோம். ஏன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது, அதனால் ஒன்று போதும் ஷேர் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டேன். அப்புறம் ஃபைனலாக அவங்க பில் பே பண்ணிட்டு வந்தாங்க. பிரகுல் வந்துட்டு காஃபி எனக்கு டீ வேணும்னே நின்றுட்டு இருந்தான். ஏன்னா வீட்டிலேயே கொஞ்சம் காஃபி எல்லாம் குடிச்சு பழகிட்டான் போல், பேட் ஹேபிட் தான். பட் இருந்தாலும் கடைக்கு வந்துட்டு டீ வேணும்னே நின்றுட்டு இருந்தான். சரி அப்படின்னு அவங்க அப்பா கொஞ்சம் ஆற்றி கொடுத்துட்டு இருந்தாரு. அப்புறம் சரி பில்லெல்லாம் பே பண்ணியாச்சு, கிளம்பலாம் அப்படின்ட்டு கிளம்பியாச்சு.
அப்புறம் வர வழியிலே கொஞ்சம் இந்த வீக்கு தேவையான காய்கறியெல்லாம் வாங்க வேண்டியது இருந்தது, அதெல்லாம் வாங்கிட்டேன். அப்புறம் வீட்டிலேருந்து கிளம்பும் போதே தம்பிக்கு மாட்டுப்பால்லாம் வாங்கி வச்சுட்டு தான் போனேன். அப்புறம் வந்து தான் பால் காய்ச்சி தம்பிக்கு ஆற்றி கொடுத்துட்ருந்தேன். பிரகுல் கொஞ்ச நேரம் டிவி பார்த்துட்டு இருந்தான். வழக்கம் போல் பிரகுல் ரொம்ப சேட்டை பண்ணனால என்னால் வந்துட்டு அதிகமாக வீடியோஸ் எடுக்க முடியல. அவனை மேய்க்கிறதே ஒரு இதாக போச்சு. எங்கேயுமே கோயிலுக்கு போயுமே அடங்கலை, காஃபி குடிக்க போயுமே சேட்டை வந்துட்டு குறையவே இல்லை. இப்போவுமே நான் வீடியோ எடுத்துட்ருக்கேன், அங்கே சேட்டை பண்ணிட்டு தான் இருக்கான். அவனோட சேட்டைக்கு எல்லையே இல்லை. அதனாலே நான் வீடியோஸ் வந்துட்டு ஒரு ஃபுல்ஃபில்லாகவே எடுக்க முடியறதில்ல. ஏதோ முடிஞ்ச அளவுக்கு எடுத்து போட்டுட்ருக்கேன். ஓகே காய்ஸ், இதோட வீடியோஸ் முடிச்சுக்கலாம். இனி பிரகுலோட சேட்டையை இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கலைவாணி. பாய்.